கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் Isaiah 60ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். உன் வெளிச்சத்தினிடத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல கர்த்தர் சொல்லும்போது நம்ம உதிக்கிற வெளிச்சம் அவருடைய உன் வெளிச்சத்தினிடத்துக்கு. இப்போ ஒரு இருட்டில் ஒரு லைட் எரியுதுன்னா அந்த லைட் அநேக பூச்சிகள் வரும். உலகத்தையே பார்த்துருப்போம். அந்த இருட்டில் வெளிச்சம் இருக்கும்போது அந்த பூச்சிகள் வரும். அதே மாதிரி நம்மள்ட்ட கர்த்தருடைய வெளிச்சம் வரும் பொழுது எல்லாரும் கடந்து வருவாங்க. அவங்க சத்துருக்களாக இருக்கட்டும், பெரிய ராஜாக்கள் எல்லாருமே உங்களை தேடி வருவாங்க. வேதத்தின்படி இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த மாதிரி கர்த்தர் ஆசீர்வதிச்சிருந்தார். அதுவே அந்த 10வது அதிகாரத்துல போட்டிருக்கோம். அவரோட கோபத்தினாலே அடிச்சிருப்பாரு. ஆனா மறுபடியும் அவர் இறங்கும் போது அநேக ஆசீர்வாதங்கள், பூமியின் ஆசீர்வாதங்களும் சரி பரலோகத்தின் ஆசீர்வாதங்களும் கர்த்தர் கொடுத்திருப்பார். ஸோ நம்ம இந்த வேலையில நம்மளும் ஏதாவது தேவ கோபத்துக்கு இணங்கி ஏதாவது ஏதாவது நம்ம வந்து புறம்பாக்கி இருள் இல்லாமல் இருப்போமானால் இன்னைக்கு நம்ம கர்த்தருக்கு சரண்டர் ஆவோம். கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்போம். கர்த்தருடைய மகிமை நம்ம பிரகாசிக்க நம்ம ஒப்பு கொடுப்போம். கண்டிப்பா கர்த்தர் கைவிட மாட்டார், நம்ம மேல பிரகாசிப்பார். பூமியில உள்ள வேதத்தில் கொடுத்த எல்லா ஆசீர்வாதம் தருவார். ஆக்சுவலா எல்லாரும் பூமியில சாட்சி ஆசீர்வாதமாக கிருபை செய்வார். பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த உங்களை தகுதிப்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென். அனைவருக்கும் கிறிஸ்து இயேசுவுக்குள் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. Amen.